இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேங்காய் உடைக்க போவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ஜெட்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தாங்க இது வந்து இருந்துச்சு. இதை வந்து ஆர்டர் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் வாங்கினேன். எதுக்காகனா அம்மாவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிடலாம். உள்ளக்கு என்னென்ன தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, இதை ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து ஒரு தட்டு மாதிரி வந்து ஒரு அமைப்பு தந்திருக்காங்களா. ஸோ இதில் வந்து இதை வந்து நான் கடைசியாக வந்து பக்கத்தில் வந்து காட்டுறேன். அது போக இன்னொரு டூல் வந்து உடைக்கிறதுக்குரிய ஒரு டூலும் தந்திருக்காங்க. ஸோ இது ரெண்டு தான் இதில் வந்து இருக்குது, மீதி எதுவுமே இல்லை. ஸோ இதை வச்சு தான் எப்படி வந்து தேங்காய் உடைக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து கேட்ஜெட். இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிடுறேன். இது வந்து நம்ம வந்து தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் வந்து நார்மலாக வந்து உடச்சதுக்கு அடுத்து அந்த சில்லு வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்குரியதுங்க. ஸோ இதுவுமே நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக வந்து கைக்கு வந்து பிடிச்சி வந்து இது பண்ணுற மாதிரி தான் தந்திருக்காங்க. ஸோ இதனால் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எடுக்கலாம் நல்லா, அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தந்திருக்காங்க. முனையுமே நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. இதை வச்சு தேங்காவும் உடைக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்கானதாக தான் இருக்குது. ஆனால் வந்து இது இப்படி வந்து உடைக்கிறத கம்பேர் பண்ணும் போது இதை வந்து உடைக்க முடியாது. ஸோ இதை வந்து எடுக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நல்லா டூல் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு தட்டு தந்திருக்காங்கங்க. இந்த தட்டில் ஒரு மெட்டீரியல் வந்து இங்கிட்டு வந்து இது தந்திருக்காங்க, ரப்பர் டைப்பு. எதுக்காகனா க்ரிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒரு இரும்பு இது தந்திருக்காங்க. அது போக வந்து இங்கேயுமே நல்லா ஒரு இரும்புங்க. ஸோ இப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஸ்லிப் ஆகாது. ஸோ அடிக்கும் போல வந்து அது அங்கிட்டு இங்கிட்டு பறக்காது அந்த மாதிரி. ஸோ அதுக்காக தான் வந்து தந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம தேங்காவை வந்து அடித்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி அடித்து உடைக்கிற மாதிரி வந்து தந்திருக்காங்கங்க. சரி ஓகே, நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்கும்போது இது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்வர் டைப்பில் தான் தந்திருக்காங்க. அது போக மெட்டல் குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ அதில் நம்ம குறை சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் உடச்சி பார்க்க போகிறோம். உடச்சி பார்க்கும் போது இது கரெக்டாக வந்து உடப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருக்கா செக் பண்ணுறதுக்காக தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உடச்சி பார்க்கலாம். இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி தான் வந்து அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாரைனா எல்லாத்தையும் நான் உரிச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நாரை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து தேங்காவை வந்து இந்த மாதிரி வந்து உரிச்சாச்சு, இந்த குடுமி மட்டும் இருக்கிற மாதிரி. சரி ஓகே, இப்போ வந்து அடித்து வந்து உடச்சி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கணுங்க. இந்த ஷார்ப்பான எட்ஜ் இருக்குல்ல, ஸோ இதில் தான் வந்து அடிக்க போகிறோம். தேங்காய் அந்த மாதிரி நார்மலாக வந்து பிடிக்கிறத பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி அடிக்கலாம், கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு. ஏய் சமங்க, போட்டனே கரெக்டாக கீரல் விடுது பார்த்தீங்களா. ஸோ கீரல் நல்லா விட்டுருச்சு அடிச்சனையுமே. ஏய் தண்ணி வர்றது வந்து இதுலேயே வந்து இருக்குங்க, வந்துக்கிறது பார்த்தீங்களா. ஸோ நம்மளுக்கு தண்ணியும் வேஸ்டேஜ் ஆகாது, இதுலேயே வந்து பிடிச்சிக்கலாம்.
சூப்பராக தேங்காய் உடச்சிருச்சுங்க. அதாவது நம்ம கஷ்டப்பட்டு உடைக்கணும் அந்த மாதிரி இல்லை, ஒரு தேங்காய் வாங்குறோம்னா அந்த மாதிரி அடித்தோம்னா ஒரு 2-3 தட்டுலேயே கீரல் விட்டுருது, கரெக்டாக வந்து உடையுது. இத்தனைக்கு நான் வந்து இந்த மாதிரி பெஞ்சில் வச்சு தான் அடித்தேன். தரையில் வச்சுன்னா ஒரு போல்லே கண்டிப்பாக வந்து உடஞ்சிருங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபோர்ஸாக வந்து அடிக்கலாம். ஸோ இது வந்து அடிக்கும் போது டொப் டொப்புன்னு கேட்கும்னு சொல்லிட்டு மெது மெதுவாக தான் அடித்தேன். ஸோ நல்லா இருக்குது, கரெக்டாக வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இந்த தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. பார்த்திங்களா, தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இதை நம்ம இதில் அது வந்து ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி அதுக்கடுத்து நம்ம தேங்காய் தண்ணி குடிக்கணும்னாலும் குடிச்சிக்கலாம். ஸோ நல்லா இருக்குது இந்த கேட்ஜெட். இது வந்து கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு அப்படி வந்து வீட்டில் வந்து வாங்கி தரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கிச்சன் கேட்ஜெட் தான். ஸோ எனக்கு இது வந்து அம்மாவுக்கு தரதுக்காக தான் வாங்கினது. ஸோ அம்மாவுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக வந்து இந்த சில்லு எடுக்கிறது, இதை வச்சு வந்து தேங்காய் சில்லு வந்து ஈஸியாக வந்து எடுக்க முடியுமான்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகேங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு தட்டை சும்மா வச்சுக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் சில்லு வந்து நல்லா தாங்க எடுக்குது. ஸோ நம்ம வந்து சட்னி அரைக்கிறதுக்குன்னா தேங்காய் சில்லு வந்து அரைக்கிறதுக்கு எடுப்போம்ல. ஸோ இந்த மாதிரி வச்சு ஸோ இதை வந்து கீழே கூடி எடுக்கலாம். வந்த எனக்கு தேங்காய் சில்லு ஆக்சுவலாக எடுக்க தெரியாது. ஐயோ பறந்துருச்சு. சரி ஓகே, இந்த மாதிரி வச்சு தேங்காய் சில்லு அழகாக எடுத்துக்கலாம். வருது. ஸோ இந்த மாதிரி தேங்காய் சில்லு எடுக்கிறதுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். சரி ஓகே, இந்த மாதிரி தேங்காய் சில்லும் அழகாக வந்து எடுத்துக்கலாங்க. ஈஸியாக தான் இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்கா. ஸோ அதனால் நம்மளுக்கு எவ்வளோ தேங்காய் சில்லு தேவையோ அதை வந்து அழகாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து அழகாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி பரவாயில்ல, இந்த கேட்ஜெட் வந்து கண்டிப்பாக அம்மாவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவுமே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த மாதிரி இருக்குன்னா, அந்த சைக்கிள் வந்து நம்ம வந்து இருக்குல்ல, சைக்கிளில் உள்ள அதை வந்து பட்டறையில் தந்து நல்லா தீட்டி அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இது தருவாங்க. ஸோ அந்த பெடல் பண்ணுறதுக்கு மேலே உள்ளது. ஸோ அதனால் அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வச்சு உடைக்கிறதுமே டொப்பு டொப்புன்னு 2 போடு பின்னாடி உள்ளதை வச்சு போட்டோம்னா உடஞ்சிரும். ஆனால் வந்து இது சமமாக வந்து உடையுது. ஸோ அது ஒரு இதாக இருக்குது. அதுக்கடுத்து இது நல்லா இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணலாம். அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். வேணால் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு நான் 300 சொச்சத்துக்கு வாங்கினது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல, 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து ஒர்த்து தான். ஸோ நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கேட்ஜெட்டாக இருக்குங்க. ஸோ இது வேறு எதுக்கு யூஸ் பண்ணுமானா அவ்வளோதான். இதுக்கு மட்டும் தேங்காய் உடைக்கிறதுக்கு தண்ணி வந்து இதில் இருக்கும். அது போக வந்து தேங்காய் இதை வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ இது ரெண்டு இதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இதை பற்றி இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினது. ஸோ அதை வந்து ஒரு unboxing வீடியோ வந்து பண்ணியிருந்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறு ஏதாவது கேட்ஜெட் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணாலும் சொல்லுங்கள். அதையும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.